ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துரை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் வேதத்திலிருந்து சில பகுதிகளை பார்க்கலாம். அதன் தலைப்பு என்ன என்றால் பழையவைகள் 10. பழையவைகள் 10. முதலாவது பழைய வஸ்திரங்கள். இது யோசுவா 9 அதிகாரம் 5வது வசனம். இரண்டாவது பழைய திராட்சரசம், பழைய திராட்சரச துருத்திகள். இது யோசுவா 9 அதிகாரம் 4வது வசனம். மூன்றாவது பழைய பகை, எசேக்கியேல் 25 அதிகாரம் 15வது வசனம். நான்காவது பழைய பாதரட்சை, இது யோசுவா 9 அதிகாரம் 5வது வசனம். ஐந்தாவது பழைய பாம்பு, வெளிப்படுத்தின விசேஷம் 12 அதிகாரம் 9வது வசனம். ஆறாவது பழைய புளித்த மா, இது 1 கொரிந்தியர் 5 அதிகாரம் வசனம் 7, 8. ஏழாவது பழைய ரசம், லூக்கா 5 அதிகாரம் 39வது வசனம். எட்டாவது பழைய கற்பனை, இது 1 யோவான் 2 அதிகாரம் 7வது வசனம். ஒன்பதாவது பழைய ஏற்பாடு, 2 கொரிந்தியர் 3 அதிகாரம் 14வது வசனம். பத்தாவது பழைய மனுஷன், இது எபேசியர் 4 அதிகாரம் 4 வசனம் 22, ரோமர் 6 அதிகாரம் வசனம் 6. இப்படியாக வேதத்திலே குறிப்பிட்ட சில பழைய காரியங்களை குறித்து ஒரு 10 வசனங்களை பார்ப்போம். இதை வாசியுங்கள், சிந்தியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.